எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான ஒரு எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ராமியா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர். அண்ணா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிச்சயம் வந்து அவங்க தங்கச்சியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இதில் நான் எப்படிம்மா எந்த முடிவும் சொல்ல முடியாது, இது எல்லாம் சாரதாவோட லெட்டரில் இருந்திருக்கு இவங்களோட ஃபோட்டோ. அப்படி இருக்கும்போது அவங்க கண்டுபிடிச்ச விஷயத்த நம்ம இது சரி இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு விஷயம் நடக்கணும். ஒன்று, சாரதாம்மா திருப்பி வந்து இவங்க தங்கச்சியா இல்லையாங்கிற விஷயம் வந்து சொல்லணும். இல்லைனா இந்துமதியே சொல்லணும். இது ரெண்டுமே வந்து இப்போதைக்கு நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே வந்து இவங்களுக்கு ஐடியா வந்து தோணுது. ஸ்வேதா நிச்சயம் வந்து இந்துமதியோட தங்கச்சியா இல்லையான்னு நம்ம ஏன் இந்துமதி கிட்டே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. இந்துமதி ஃபோட்டோ கீழே வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா, நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எல்லாமே வந்து தெரிய போகுது. நிச்சயம் அவள் உங்கள் தங்கச்சியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. உங்கள் குணம் எப்படி இருக்குது, அவள் குணம் எப்படி இருக்குது, ஆப்போசிட்டில் இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லைம்மா, அவள் என்னோட தங்கச்சி இல்லை சுடர், நீ தான் என்னோட சொந்த தங்கச்சி. நான் தான் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேனே. அக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு க்ளூ கொடுத்தா மட்டும்தான் என்னால் ஆணித்தனமாக வந்து பேச முடியும். இல்லாட்டி பேசவே முடியாது. ஏதோ ஒரு விஷயம் மூலியமாக புரிய வைங்க. நான் 100 வாட்டிக்கு மேலே வந்து உனக்கு சொல்லிட்டேன். ஆனால் நீ உன் காதில் வந்து உழுக மாட்டேங்குது. நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சிருக்குன்னு சொன்னல, அதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம இந்துமதி. இப்போயே உனக்கு நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. அவங்களோட ஒட்டுமொத்த சக்தியும் வந்து பயன்படுத்தி அந்த கேண்டிலை தள்ள பார்க்குறாங்க. ஒரு பக்கம் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கேண்டிலை வந்து தள்ளிடுறாங்க. ஃபோட்டோ இது மாதிரி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம சுடர் வந்து யதார்த்தமாக பார்க்குறப்ப கேண்டிலை எடுத்து நிமித்தி வைக்கிறாங்க. இது போதும்க்கா, நிச்சயம் நீங்கள் தான் வந்து இந்த உண்மையை சொல்லிட்டீங்க. இதுக்குன்னே வந்து நாளைக்கு எப்படி இருந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதை நான் தடுத்து நிப்பாட்ட வேண்டியது என்னோட கடமை மட்டும் இல்லை, என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் சுடர் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. எல்லாரும் வந்து வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, வழக்கறிஞர்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து என்னது இவ்வளோ நேரம் ஆகி வரலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எழிலும் கனகவல்லி அம்மாவும். இன்றைக்கி என் பேரில் வந்து சொத்து வரப்போகுது, அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அந்த இடத்துல ஸ்வேதா வந்து யோசிக்கிறாங்க. இந்துமதியோட ப்ராப்பர்ட்டினா எவ்வளோ இருக்கும், அப்பப்போ ஒரு 40-50 கோடிக்கு மேலே வந்து தேருமே, இவ்வளோ கோடி ரூபா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையிலே வந்து செட்டில் ஆயிடலான்னு மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராமியா கூப்பிட்டு தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் நம்ம சுடரு, அண்ணா கண்டிப்பாக வந்து அவள் இந்துமதியோட தங்கச்சியாக இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் சொல்கிறீங்களா? ஏமா ஒரு சாதாரண காரு சாவியை வந்து கொடுக்க மாட்டீங்களான்னு சொன்னதுக்கே எழிலையா வந்து கண்ணா அப்படின்னான்னு என்ன திட்டாப்புல. இந்த மாதிரி வந்து முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் சொன்னால் கேட்க வாய்ப்பில்லை. அவள் கண்டிப்பாக வந்து இந்துமதி அக்காவோட தங்கச்சி கிடையாது. இது என்னால் உறுதியாக நம்ப முடியுது. நானும் வந்து அப்படிதாம்மா நினைக்கிறேன். ஏன்னா இந்துமதி அம்மாவோட குணம் எப்படி இருக்குது, இவங்களோட குணம் எப்படி இருக்குது, அச்சச்சோ இதெல்லாம் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. இவ ரொம்ப வந்து கோவக்காரியாக இருக்கா. அதுவும் இந்துமதிக்கெல்லாம் இப்படி ஒரு தங்கச்சி இருக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு கூட தான் புரியுது. ஆனால் எழிலுக்கு இதெல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமையாவும் ஒரு பக்கம் சுடரும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கீழே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணலான்ட்டு இருக்காங்க. சாரி சார், வர வழியில் வந்து ஏகப்பட்ட கார்லாம் வந்துருச்சா, அதனால தான் சட்டு சட்டுன்னு வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சொத்தெல்லாம் கைமாற போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்வேதாவும் மனோகரியும் ஏதாவது பண்ணி தடுக்கணுன்னா சுடரால் இப்போதைக்கு எதுவும் தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அவள் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அவள் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து செஞ்சு கொடுப்பீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சார் கையெழுத்து போடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க, நானே இதை தடுத்து நிப்பாட்டுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட காற்றை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப அந்த காற்றுல பேப்பர்லாம் வந்து எல்லா பக்கமும் வந்து பறக்க ஆரம்பிச்சிருது. குட்டீஸ்லேருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்துமதியோட ஃபோட்டோ வந்து ரெண்டு ஆணியில் மாட்டியிருந்தது, ஒரு ஆணியில் தான் இப்போ மாட்டியிருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஆடிக்கிட்டே இருக்குது அந்த ஃபோட்டோ. இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. வழக்கறிஞர் எல்லா பேப்பரையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. சார் நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, திருப்பியும் பறக்க போகுது அப்படின்னு சொன்னனால அவங்க கெட்டியமாக பிடிச்சி கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப நிறுத்துங்க சாருங்கிற மாதிரி சுடர் வந்து நிறுத்துறாங்க. என்ன சொல்கிற, இது மாதிரி எனக்கு ஒரு அபசகுனமாக தெரியுது, இப்போதைக்கு கையெழுத்து வந்து போட வேணாம், இந்த அக்கா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராங்க, காற்று ஏன் இந்த மாதிரி நேரத்தில் வந்து அடிக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ சொல்கிறது எல்லாத்தையும் வந்து என்னாலலாம் ஏற்றுக்க முடியாது. பாருங்கள் சார், இந்துவோட ஃபோட்டோ வந்து ஒரு பக்கம் சாஞ்சிருக்கு. ராமையா இந்து ஃபோட்டோவை போய் ரெடி பண்ணுங்கன்னொன்னே அவர் மாட்டுக்கு மாடிப்படியில் ஏறி சென்டரில் நின்று அப்படியே மாதிரி மாட்டி விட்டுறாங்க ஃபோட்டோவை. எனக்கு கூட அப்படி தான்ப்பா தோணுது அப்படின்னு கனகவல்லி அம்மா வந்து சொன்னோன்னு வந்து, அம்மா விடுங்கம்மா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து சமாளிக்கிறாங்க. காற்று யதார்த்தமாக அடிக்கிறது. இந்துமதிக்கு வந்து இப்போ எங்கே இருந்தாலும் சந்தோஷம்தான் படுவா, சொத்தெல்லாம் எழுதி கொடுக்குறத நினச்சி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனோகரி வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா மனோகரி சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நான் கையெழுத்து போட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்துமதியை யார் வந்து உங்களுக்கு அறிமுகம் படுத்தினது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாரதாம்மா தான். அதே சாரதாம்மா தான் உங்களுக்கு ஸ்வேதா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கரெக்டாக? கரெக்ட் தான் சுடர், நீ என்ன சொல்ல வர? இதை வச்சு தானே வந்து ஆட்டத்தையே வந்து தலைகீழாக மாற்றணும். ஏன் நீங்கள் ஸ்வேதா முன்னாடி சாரதாமாவுக்கு கௌரவப்படுத்த முடியாது? என்ன சொல்கிற புரியலையே அப்படின்னு சொல்லி கனகவல்லி அம்மா வந்து சொல்லும்போது, நான் தெளிவாகவே சொல்கிறேன், சாரதா அம்மாவை ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க கண்ணு முன்னாடியே வந்து எல்லா சொத்தையும் வந்து எழுதி கொடுத்தா அவங்களுக்கும் கௌரவம் மாதிரி இருக்கும்ல. நிச்சயம் இதுதான்ப்பா நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய காணிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்மளால் இத்தனை வருஷம் கண்டுபிடிக்க முடியாத விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த நம்ம காணிக்கையை வந்து கொடுத்து தான் ஆகணும், கௌரவப்படுத்தி தான் ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
கனகவல்லி பாட்டியும் சுடரும், சரிம்மா உங்கள் விருப்பமே அப்படின்னா இன்னொரு நாள் நல்ல நாள் பார்த்துட்டு வந்து சொல்கிறோம், அன்றைக்கி இருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே எல்லா பேப்பரையும் வந்து லாயர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க மனோகரியும் ஸ்வேதாவும். ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சுடரை. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறனால தான் நீ வந்து இப்போ இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க. கடைசியில் வந்து காற்றடிக்குதுங்கிற, இந்துமதியோட ஃபோட்டோ ஒரு பக்கம் சாஞ்சிருக்குங்கிற, இதுக்கும் மேலே ஒரு பக்கம் சொன்னால் பற்றியா சாரதாமா வந்ததுக்கப்புறமேட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலான்னு, இது எல்லாம் என்னை பார்த்தா என்னை இழிச்சவாய் மாதிரி தெரியுதான்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு தானே இந்த மாதிரி பேசுகிற, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டி, சொத்துக்காக தானே நீ இங்கேயே இருக்க. வேணாம் சார், எனக்கு இந்த சொத்து மேலே ஆசையும் இல்லை தேவையும் இல்லை, நான் உங்களோட பொண்டாட்டி தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு சின்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் கூட அங்கே உங்க கூட சந்தோஷமாக வாழக்கூட நான் தயாராக இருக்கேன். இந்த ட்ராமாவான பேச்செல்லாம் வெளியாள்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வந்து வச்சுக்காதேன்னு வெளியில் வந்து பேசுகிறாங்க. இந்த சொத்தெல்லாம் உனக்கா வேணும்னு சொல்லி ஆசைப்பட்ற, இன்னும் 2 நாளில் வந்து இந்த சொத்தெல்லாம் வந்து நான் ஸ்வேதா பேரில் வந்து எழுதி வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேசுகிறாங்க. சார் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்தளவு சொத்து கரெக்டான நபர்கிட்ட போகணும், அவங்க உண்மையிலேயே வந்து இந்துமதியோட தங்கச்சியாக இருக்கணும், அதுதான் எனக்கு தேவைங்கிற மாதிரி உண்மையை வந்து சொல்ல வராங்க. இந்த விஷயத்தெல்லாம் வெளியாள்கிட்ட வந்து சொல்லு, உன்னை பற்றி தெரிஞ்ச என்கிட்ட ஏன் இவ்வளோ ட்ராமா பண்ணுறேன்னு சொல்லி எழில் வந்து புரிஞ்சுக்காமையே கத்திட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரியை வந்து காட்டுறாங்க, ஸ்வேதாவையும் காட்டுறாங்க. ச்சே, இந்நேரம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருந்தா உன்கிட்டேருந்து எல்லா சொத்தையும் நான் என் பேரில் வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு நான் மட்டும் நிம்மதியாக இருந்திருப்பேன், உனக்கு நான் ஒரு 10% வந்து காசு வந்து கொடுத்துருப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த 10%க்காகவே நான் வந்து இங்கே யோசிச்சுட்டு இருக்கேன். ஒட்டுமொத்த சொத்தும் எனக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நான் யார் என்ன ஏதுன்னு நீயே தெரிஞ்சுப்பேங்கிற மாதிரி ஸ்வேதா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.